Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் கருணாஸ் இருக்காருல்ல, அவருக்கு இன்னைக்கு பர்த்டே அதுவுமா வந்து அவர் ஒரு கேஸும் போட்டு விட்டுறலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி பிறந்த நாள் அதுவுமா ஒரு கேஸ் போட்டிருக்காருப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னை பற்றி அவதூறாக அதிமுக முன்னாள் நிர்வாகி AV Raju வந்து பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அது வந்து ரொம்பவே தப்பான தகவல் கொடுத்து பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அதனால வந்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் வந்து புகார் மனு ஒன்று கொடுத்துருக்காருப்பா. நடிகர் trisha பற்றியும் தன்னை பற்றியும் தொடர்புபடுத்தி AV Raju வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அது வந்து ஒரு விளம்பரத்துக்காக கொடுத்த பேட்டி அப்படிங்கிற மாதிரியும், உண்மைக்கு மாறான பேட்டியின் காரணமாக நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளேன் அப்படிங்கிற மாதிரி கருணாஸ் வந்து இப்போ வந்து இப்படி ஒரு புகார் கொடுத்துருக்கிறாரு காவல் ஆணையர் அலுவலகத்தில். சீக்கிரமாகவே அவரை கட்சியிலிருந்து நீக்கினது மட்டும் இல்லாமல் அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு அவருக்கு தக்க தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் தோணுது. நேற்று தான் வந்து trishaவும் இதுக்கு கண்டனம் தெரிவித்து நான் லீகலாக வந்து ஆக்ஷன் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இவருக்கு என்ன மாதிரி தண்டனை கிடைக்க போகுது, இனிமேல் வந்து இப்படி ஒருத்தர் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தண்டனையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.